இன்றைய நாளில் அதிதிகள் பகுதிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இலங்கையினுடைய மிக சிரேஷ்ட ஊடகவியலாளர், எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மதிப்பிற்குரிய திரு விஸ்வநாதன் ஐயா அவர்களை வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் செபாஸ்டியன்.
மீண்டும் ஆதவனுடைய கலையகத்தில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கடந்த உரையாடல் பெற்றுக்கொண்ட விடயங்களை இன்றும் ஞாபகத்தில் இருக்கின்றது. நேற்று போல் பல நாட்கள் மாதங்கள் கடந்தும் உங்களோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றது சந்தோஷம்.
மீண்டும் Athavan TV இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்கு என்னை அழைத்த உங்களுடைய நிர்வாகத்தினர், தயாரிப்பாளர், உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் உரையாடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் செபாஸ்டியன்.
நிச்சயமாக கடந்த உரையாடல் உங்களுடைய ஊடகத்துறை பயணம் முழுமையாக இருந்தது. ஆரம்ப பகுதியிலிருந்து செய்தி வாசிப்பாளராக, நடிகராக, தயாரிப்பாளராக அப்படியே கடந்து வந்தோம். நேரம் காணாத போதாமை காரணமாக ஒரு விடயத்தை நான் அந்த உரையாடலில் உங்களோடு நான் கேட்டுக்கொள்ள முடியாமல் போனது. அந்த கேள்வியிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் பயணிக்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஒவ்வொரு சாதனையாளருக்கும் சார், தான் பயணிக்கின்ற அந்த துறையில் விருதுகள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்று சொல்வார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைத்த எல்லா விருதுகளுக்கும் ஒரு மணிமகுடம் வைத்தது போல் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. உங்களுடைய விருதுகள் பற்றி.
நீங்கள் சொல்வது சரி செபாஸ்டியன். விருதுகள் வழங்கும் பொழுது எங்களுக்கு ஒரு ஊக்கம் அளிப்பு கிடைக்கிறது.
நிச்சயமா.
நாங்கள் ஊக்கப்படுத்தப்படுகின்றோம். நாங்கள் அது எல்லோருக்குமே இருக்கின்ற ஒரு சந்தேகம்தான். நாங்கள் இந்த துறையில் ஒரு தயாரிப்பாளராக பணியாற்றும் பொழுது அல்லது ஒரு செய்தி அறிவிப்பாளராக அல்லது வேறு வேறு மட்டங்களில் பணியாற்றும் பொழுது எங்களுடைய சேவை மக்களுக்கான சேவை, அதை நாங்கள் சரிவரச் செய்கின்றோமா என்கிற விஷயத்தை பற்றி நாங்கள் அடிக்கடி சிந்திக்க வேண்டும். எதுவுமே ஒரு பொது நோக்கம் கொண்டவர்களாக, நாங்கள் ஊடகவியலாளர்கள் பக்கச்சார்பு இல்லாதவர்களாக, ஒரு திறமைசாலிகளை முன்னே கொண்டு வருவதாக மட்டுமல்லாமல் எங்களுடைய திறமைகளையும் நாங்கள் அடிக்கடி அதை வளர்த்து கொண்டு, திறமைகளை வளர்த்து கொண்டு அதை முன்னளிக்கை செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இப்படி செய்யும் பொழுது எங்களுடைய பணியும் நாங்கள் செல்கின்ற பாதையும் சரியாகத்தான் அமைந்திருக்கின்றதா, சரியாகத்தான் செல்கின்றோமோ என்ற ஒரு கேள்வி அடிக்கடி எங்களுடைய மனதிலே எழும். அப்படி வரும்பொழுது இப்படியான விஷயங்களுக்கு விருதுகள் அவர்கள் வழங்கினார்கள் என்றால் நாங்கள் நினைத்து கொண்டு எங்களுக்குள்ளேயே ஒரு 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 அது ஒரு ஊட்டச்சத்து போல் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, பரவாயில்லை, நாங்கள் செய்கின்ற பணி சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது போல் இருக்கிறது, எனவே அதற்கான அங்கீகாரத்தை வழங்குகின்றார்கள் தானே, எங்களுக்கும் அது ஊக்கம் அளிக்கின்றது என்று நாங்கள் செல்கின்ற பாதை சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று எம்மை பற்றி நாங்கள் ஒரு சரியான கணிப்பை மேற்கொள்வதற்கு கூட இந்த விருதுகள் உதவியாக இருக்கும்.
நிச்சயமாக.
மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, இப்பொழுது ஊடகத்துறையில் நீங்கள் சொல்வது போல பல விருதுகள் கிடைக்கும் பொழுது, பல பாராட்டுகள் கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் செபஸ்டியன், எங்களுடைய பொறுப்பு கூடிவிடும்.
நிச்சயமாக.
அது வந்து ஓஹோ இப்படி ஏதோ அவர்கள் நினைக்கிறார்கள், இவர்களால செய்ய முடியும், ஏன் இந்த விருதை கொடுக்கிறார்கள், அவர் இன்னும் செய்ய வேண்டும், எங்களை போன்றவர்கள் இன்னும் செய்ய வேண்டும் என்ற ஒரு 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 எதிர்பார்ப்புடன், ஒரு எண்ணப்பாங்குடன் தானே எங்களுக்கெல்லாம் இப்படி விருதுகளை கொடுக்கிறார்கள். அப்போ அதனால் இதற்கு மேலே நாங்கள் இன்னும் பணியாற்ற வேண்டியிருக்கு போலே இருக்கிறது, இதற்கு மேலாக நாங்கள் கடும் உழைப்பை வழங்க வேண்டும் போல் இருக்கும். அந்த பொறுப்பு வந்துவிடும்.
ம்.
அது அது ஒரு விதத்திலேயே அது ஒரு லேசான ஒரு சுமை போல் இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்பொழுது யாரும் எங்களை பார்க்கவில்லை என்றால் நாங்கள் எங்களுடைய போக்கிலேயே போய்விடுவோம்.
போய்க் கொண்டிருப்போம்.
ஆனால் அவ்வப்போது கூப்பிட்டு நீங்கள் சொன்னது போல அரச விருதுகள் எல்லாம் கொடுத்தா, ஆரம்பத்திலே எனக்கு அந்த செஞ்சொற் செல்வர் என்ற ஒரு விருது கொடுத்தார்கள்.
விருதுகள். நிச்சயமா.
அது அந்த அறிவிப்பாளருக்கான விருது தொலைக்காட்சியிலே.
ம்.
அது ஒரு அரச விருது, இந்து கலாச்சார ராஜாங்க அமைச்சு வழங்கியது. அதற்கு பிறகு கலைமாமணி விருது கொடுத்தார். அது என்னுடைய ஊடகத்துறை பயணத்திற்காக. நீங்கள் சொன்னது போல வாழ்நாள் சாதனையாளர் அரச விருதும் எனக்கு கொடுத்தார்கள். அப்போ தெரிந்தது, அப்போது எனக்கு கொஞ்சம் நான் நினைத்து கொண்டேன், ஆம் உண்மைதான். ஏனென்றால் நீங்கள் சொல்வது போல பல தியாகங்களை நாங்கள் பண்ண வேண்டியிருக்கிறது.
நிச்சயமா.
எங்களுடைய குடும்பத்தினருடன் நாங்கள் சில முக்கியமான தினங்களில் எங்களுடைய நேரத்தை செலவிட முடியாது. இப்போது ஊடகவியலாளர் வந்துவிட்டால் அது ஒரு தைப்பொங்கல் தினமாக இருக்கலாம், அல்லது ஒரு சுதந்திர தினமாக இருக்கலாம், அல்லது தீபாவளியாக இருக்கலாம், புது வருஷமாக. அந்த நாட்களில் எங்களுடைய குடும்பத்தினருடன் அநேகமாக நான் நாட்களை செலவிட, ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, பல வருஷங்கள் செலவிட முடியும். என்றால் அந்த முக்கியமான நாட்களிலே எங்களுக்கு கடமைகள் இருக்கும், நிறுவனத்தில் கடமைகள் இருக்கும், தொலைக்காட்சி கேமராவுக்கு முன்னால் கடமைகள், அப்படி அந்த மாதிரி தியாகங்கள் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். என்னென்றாலும் இப்ப குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வேறு எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து குழந்தைகள் கூட நினைக்கலாம், தந்தையார் எங்களுடன் இந்த நாட்டில் இருந்து எங்களுடன் மகிழ்ச்சியாக கொண்டாடலாம் தானே. அப்படியான விஷயங்கள் எல்லாம் தியாகம் பண்ண வேண்டியிருக்கும். இருந்தாலும் அப்படி தியாகங்கள் எல்லாம் செய்து சில நேரத்தில் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், போர்ச்சூழல் இருந்த காலத்தில் பணியாற்றும் பொழுது உயிராபத்து கூட இருந்தது.
ம்ஹ்ம்.
அதிலெல்லாம் தப்பித்தான் ஏதோ இப்போது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வரும்பொழுது அதற்கெல்லாம் கிடைத்த ஒரு பரிசாக தான் இந்த விருதுகளை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லை, நீங்கள் சொன்னது நான் சொன்னது போல இது ஒரு மிகவும் பொறுப்பு தருகிறது.
ம்.
நாங்கள் எதை செய்தாலும் தரமுள்ள விஷயமாக செய்ய வேண்டும், கொஞ்சம் கூட தரம் அதில் குறைந்து விடக்கூடாதே என்பதை பற்றி எப்போதுமே சிந்தித்துக் கொண்டுதான் எந்த ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கை செய்யும் பொழுதோ ஒரு நிகழ்ச்சியில் ஈடுபடும் பொழுதோ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செய்கின்றேன் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக. விருதுகள் என்று கூறும்போது, ஊடகத்துறையில் குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய வானொலி துறையாக இருந்தாலும், தொலைக்காட்சி துறையாக இருந்தாலும், இப்போது இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அரசு சார்ந்து இல்லை என்றால் தனியார் நிறுவனங்கள் மூலம் விருதுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது. அந்த விருதுகளினுடைய தேர்வு செய்யக்கூடிய நடுவர் குழாமிலும் நீங்கள் கடமையாற்றியிருக்கின்றீர்கள். அந்த அனுபவத்தை வைத்து இப்போது இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுடைய போக்கு, இந்த பயணம் எப்படி இருக்கிறது?
நீங்கள் சொன்னது சரி. இப்பொழுது விருதுகள் நிறைய அலைவரிசைகள் இருப்பது போல நிறைய அமைப்புகள் விருதுகளை வழங்குகின்றன. அரச விருதுகளும் இருக்கின்றன, மற்ற தனியார் அமைப்புகளும் நிறைய விருதுகளை வழங்குகின்றன. நான் அவர்களையெல்லாம் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த திறமைசாலிகளை பாராட்டி அவர்களை மேலும் இந்த அந்த அவர்களை அந்த முன்னிலைக்கு கொண்டு வருவதற்கு அந்த விருதுகள் உதவி ஆக இருக்கின்றன. நடுவர் குழுவில் இருக்கும் பொழுது நடுவர் குழு என்பது நான் சொல்ல விரும்புவது என்னென்றால், அதற்காக நீங்களே சொல்லிவிட்டீர்கள், நடுவர் குழு அது ஒரு தனி மனிதருடைய தீர்மானம் அல்ல.
நிச்சயமா.
யாருமே நினைக்கக்கூடாது அது ஒரு தனி மனிதருடைய தீர்மானம் என்று. அநேகமாக ஒரு ஒரு குழுவிலே 7 பேர் அல்லது 9 பேர் வரை இருப்பார்கள். ஒரு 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 வகை, அதாவது ஒரு நிகழ்ச்சி என்று சொல்ல முடியாது, ஒரு வகைமையை பற்றி பார்க்கும் பொழுது அதிலே அது சார்ந்த அந்த நிபுணத்துவம் வாய்ந்த பலர் இருப்பார்கள். தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்றவர் இருப்பார், மற்றது அந்த கேமரா கோணத்தை பார்ப்பவர் இருப்பார், மொழியை பார்ப்பவர் இருப்பார், அந்த காட்சி படிமங்கள் சரியாக வந்திருக்கின்றனவா என்று பார்ப்பவர் இருப்பார். அதே மட்டுமல்லாமல் அவர்கள் கொடுக்கின்ற விடயங்கள் என்ன, சரியான விஷயங்களை அந்த கண்டென்ட் என்று சொல்ல, இதே எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்ப்பதற்கு என்று கிட்டத்தட்ட, ஏனென்றால் நீங்கள் சொல்வது போல இந்த இரட்டைப்படையாகவும் வைக்க மாட்டார்கள்.
கருப்பொருள்.
ஏனென்றால் அந்த டை என்று சொல்லி அது வந்துவிடும், அதனால் தீர்மானம் எடுக்க முடியாது.
ம் ம் ம்
1, 5, 7 அல்லது 9 பேர் இருப்பார்கள்.
ஒற்றை
ஒற்றையாக தான் வரும். அப்பத்தானே அந்த யாருக்கு எந்த ஓட்டு கூட வருகிறதோ அது சரியான இது.
கூட வருவதா?
அந்த மாதிரி போட்டிகள் இருக்கும்.
ம்
அப்படி வரும்பொழுது குழுவோட சேர்ந்து பணியா அவர்களுடனே நிறைய விவாதிக்க வேண்டியிருக்கும்.
ம்
இப்போ ஒரு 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 வகையான நிகழ்ச்சிக்கு பரிசு கொடுக்க போகின்றார்கள் என்றால் அது ஒரு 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 அறிவிப்பாளர் தெரிவாக இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு இசை நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்கலாம், அல்லது ஒரு விவரண சித்திரமாக எல்லா கேட்டகரியும் வந்து கொண்டிருக்கும். மற்றது இன்னொன்று புரிந்து கொள்ள வேண்டும், இப்போது இலங்கையிலேயே ஏராளமான அலைவரிசைகள் இருக்கின்றன. வானொலியாக இருந்தால் என்ன, தொலைக்காட்சியில் நிறைய இருக்கும்.
ம்
சில பேர் வந்து அதை புரிந்து கொள்வதில்லை.
ம்
தாங்கள் ஒன்றை இரண்டை செய்துவிட்டு தங்களுக்கு தான் விருது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் அந்த குழுவில் இருந்து பார்க்கும் பொழுது எத்தனையோ நிகழ்ச்சிகள் வரும், எத்தனையோ அலைவரிசைகளிலிருந்து நிகழ்ச்சிகள் வரும்.
ம்
அப்போது வரும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் வரும்.
ம்
இந்த அலைவரிசையிலிருந்து இந்த நிகழ்ச்சி நன்றாக இருக்கும், அந்த அலைவரிசையிலிருந்து அந்த நிகழ்ச்சி நன்றாக இருக்கும், இன்னொரு அலைவரிசையிலிருந்து இன்னும் தரமான நிகழ்ச்சி இருக்கும். அப்போ அந்த குழுவினர் அவ்வளத்தையும் முதலில் எல்லாத்தையும் ஆரம்பத்தில் பார்த்து விட்டுவிட்டு ஓரளவு சுமாராக இருப்பதை விட்டு திறமையான நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொள்வார்கள். அதுவும் நிறைய இருக்கும். நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்து பிறகு அவர்களுக்குள் விவாதம் செய்து கொள்வார்கள். விவாதித்து, இல்லை இதில் கேமரா சரியில்லை, இதில் ஒளி அமைப்பு சரியில்லை, இதில் அந்த பேச்சு சரியில்லை, இதில் விஷயத்தை சரியாக சொல்லவில்லை, இதில் இதை விட அதிலேயே நன்றாக விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த நிகழ்ச்சி செய்வது கஷ்டம், அப்படியெல்லாம் நிறைய விவாதங்கள் வரும். அந்த அடிப்படையில் அந்த 9 பேரும் இருந்து பேசித்தான் ஒரு முடிவுக்கு வருவார்கள். அப்படி அதுதான் இந்த நடுவர் குழு அவர்களுடைய பணியாக என்னுடைய அனுபவத்திலும் நான் நிறைய விஷயங்கள், நிறைய இப்போது தொலைக்காட்சி வானொலியிலும் இருந்திருக்கின்றேன். தொலைக்காட்சி மட்டுமல்ல, ஏனைய கலை விஷயங்கள்ல அந்த அமைப்புகளில் கூட நான் அந்த நடுவர் குழுவில் இருந்திருக்கிறேன். எல்லாமே இப்படித்தான் நடக்கின்றன. ஆனால் சில பேர் நினைத்துக் கொள்கின்றார்கள் தாங்கள் ஒன்றென்றே செய்துவிட்டு தாங்கள் செய்ததுதான் சரி என்று இல்லை.
சரி என்று
அங்கே நிறைய பேர் இருக்கு. அப்ப அதிலே அந்த வருபவர்களில் உள்ள எது தரமாக இருக்கின்றதோ அதுவும் அந்த 9 பேருடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டு தான் அது தெரிவு செய்யப்படுகிறது. எனவே இந்த நடுவர்களுடைய தீர்மானம் யார் ஒருவருடைய தனி தீர்மானமே, அது குழுவருடைய தீர்மானம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அல்ல.
அது ஏன்னா வெளியில் இருப்பவர்கள் அது தெரியாமல் இருக்கலாம்.
நிச்சயம்.
ஆனால் அதில் நான் ஈடுபட்டபடியினால அந்த தீர்மானம் சில நேரத்தில் அந்த அந்த தீர்மானம் எடுக்கும் பொழுது எங்களுடைய நாங்கள் சொல்கின்ற கருத்தை விட அதை மேலாதிக்கம் செய்கிற மாதிரி அதை நியாயப்படுத்துவது போல வேறு ஒரு கருத்தை சில பேர் முன்வைப்பார்கள்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த விவாதங்கள் இடம்பெறும் அதிலே.
நிச்சயமாக.
அப்படித்தான் அந்த அந்த தெரிவு நடைபெறுவதுண்டு.
நீங்கள் அந்த தெரிவு குழாமில் இருக்கும்போது இலங்கையில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி தொகுப்பாளர்களுடைய அந்த ஆளுமை, மொழி உச்சரிப்பு, நிகழ்ச்சி தொகுத்து வழங்கும் விதம், அன்று நீங்கள் செயல்பட்ட காலத்துக்கும் இப்போதும் எவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கும்போது?
நிறைய திறமைசாலிகள் இருக்கிறார்கள் செபாஸ்டியன். இப்போ நாங்கள் வந்து எப்போதுமே நான் என்னுடைய எண்ணப்பாங்கு இப்படித்தான் இருக்கிறது. இப்போது இருப்பவர்கள் நிறைய பேருக்கு நிறைய திறமை இருக்கிறது.
ம்.
ஒரு பக்கம் அவர்களுக்கு தொழில்நுட்பம் பற்றி நன்றாகவே தெரிந்திருக்கிறது.
அறிவு இருக்கு.
தொழில்நுட்ப அறிவு காரணமாக அவர்கள் மிகவும் ரொம்ப புத்திசாதுரியமாக இருக்கிறார்கள். நிறைய விஷயங்களை சுலபமாக கொண்டு வருவது மட்டுமல்ல, விரைவாக கொண்டு வருகிறார்கள். ஒரு காலத்தில் தொழில்நுட்பம் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருந்தது. விரைவாக கொண்டு வர முடியாத சூழ்நிலை, எண்ணத்தில் இருந்தாலும் கொண்டு வர முடியாத சூழ்நிலை ஒரு காலகட்டத்திலே அது ஒரு சவாலாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இருப்பவர்களுக்கு வந்து நான் நிறைய பேரை அடையாளம் கண்டு பார்த்திருக்கிறேன். நிறைய திறமைசாலிகள் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் திறமை குறைவானவர்கள் இருப்பவர்களை அதையும் சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது.
ம்.
அவர்கள் மற்றவர்களை பார்த்து திருத்தி தங்களை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சொல்ல வேண்டும். நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன், இளைய தலைமுறையைச் சேர்ந்த பல திறமைசாலிகளை பார்த்து நான் வியப்பது உண்டு.
ம். வியந்து.
இது எங்கேயோ என்ன மாதிரி செய்கிறார்கள், அவர்களுடைய அந்த முன்னளிக்கை செய்யும் பொழுது எத்தனை விஷயங்களை நான் உங்களை பற்றி கூட சொன்னேன் இப்போது இல்லையா?
நிச்சயமாக.
நீங்கள் அந்த நிகழ்ச்சியை தொகுக்கும் நான் ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியாக இருந்தீர்கள். பேசும்பொழுது உங்களுடைய ஆற்றல் உங்களை மீறி வருகிறது.
நிச்சயம்.
இப்படி திறமையை இனம் காணக்கூடிய அளவுக்கு அனுபவங்கள் எங்களுக்கு இருக்கிறது என்றபடியினால இப்போது இருப்பவர்கள் நிறைய திறமைசாலிகள் இருக்கிறார்கள்.
நிச்சயம்.
அவர்கள் வந்து ஒன்று சரியான தரமுள்ள விஷயங்களை அவர்கள் வழங்குவதற்கு தங்களுடைய எண்ணங்களை தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு சரியான விஷயத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா சமூக பொறுப்பு எங்களுக்கு இருக்க வேண்டும். சமூகத்துக்கு மத்தியில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இப்போ செபஸ்டியன் பேசினால் அவர் சொன்னது உண்மையாகத்தான் இருக்கும் என்பதை மக்கள் நம்பக்கூடிய அந்த நம்பகத்தன்மையை கொண்டு வரக்கூடிய அந்த ஆளுமையை விருத்தி செய்து கொள்ள வேண்டும்.
நம்ப வேண்டும்.
அந்த உண்மைத்தன்மையை நம்பகத்தன்மையை கொண்டு வருவது ஒவ்வொரு நிறைய பேரிடம் இருக்கிறது.
நிச்சயமாக.
அந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுது சமூக ஊடகங்கள் எல்லாம் வந்து விட்டிருக்கின்றன. சமூக ஊடகங்கள் ஒரு காலகட்டத்திலேயே நினைக்கப்பட்டன, தொலைக்காட்சிக்கு இது ஒரு அச்சுறுத்தலாக வந்துவிட்டதோ, தொலைக்காட்சி என்ற ஊடகத்தை இது கபலீகரம் செய்து விடுமோ என்ற இல்லை. ஏனென்றால் சமூக ஊடகங்களிலே நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்கின்றோம், உடனுக்குடன் தெரிந்து கொண்டாலும் நிறைய பல பல சந்தர்ப்பங்களிலே நம்பகத்தன்மை இல்லை.
நிச்சயமா.
சமூக ஊடகங்களில் வருகின்ற விஷயத்தை நம்ப முடியாமல் இருக்கின்றது என்று இப்போது பொதுமக்களே சொல்கின்றார்கள்.
நிச்சயம்.
அது அது அதே நேரத்தில் இது போன்ற ஒரு நிறுவனம் செய்கின்ற இது போன்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், எந்த நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு நிறுவனம், தொலைக்காட்சி நிறுவனம் செய்கின்ற நிகழ்ச்சியில் மீது மக்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமாக. நீங்கள் குறிப்பிட்டது போல சார், தொலைக்காட்சியின் ஊடாக மக்கள் செய்திகளினூடாக, நிகழ்ச்சிகளினூடாக அன்று தகவல்களை அறிந்து கொண்டிருந்தார்கள். இப்போது ஒரு செய்தி அறிக்கையில் ஒரு சம்பவம் தொடர்பாக முழுமையான செய்திகள் வருவதற்கு முன்பு அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து, அந்த நொடியிலிருந்து சமூக வலைத்தளங்களில் வைரலாக அது பரவி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ம். போய்விடும். ஆமாம்.
ஊடகத்துறையில் பயணிக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால்களை சொன்னீர்கள். இப்போது ஊடகமே மிகப்பெரிய ஒரு சவாலை எதிர்கொள்கின்றது சமூக வலைத்தளம் காரணமாக.
ம்.
ஒவ்வொரு தொலைக்காட்சியும் இந்த சமூக வலைத்தளத்தோடு இப்போது முட்டி மோதுகிறதா?
ம். ஆம்.
அந்த போராட்டம் அது எப்படி இருக்கு சார்? அது மிக கடினமா இருக்குதா?
தொலைக்காட்சி மக்களுடைய மனப்பாங்கு மாறி இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் நான் குறிப்பிட்டேன், முதல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டேன், மக்கள் வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தேடி போய் பார்த்து மகிழ்ந்தார்கள். ஆரம்ப காலத்திலே நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் பிறந்தும் இருக்க மாட்டீர்கள். 80ஆம் ஆண்டு ஆரம்ப காலத்திலே எல்லா வீடுகளிலுமே தொலைக்காட்சி பெட்டிகள் இல்லை.
இருக்கு.
இப்போது எல்லார் வீட்டிலையும் இருக்கிறது தொலைக்காட்சி பெட்டிகள்.
இருக்கு.
ஆனால் அந்த காலத்தில் இல்லை. அப்போது அது ஒரு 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 அந்த ஒரு கிராமத்திலோ அல்லது அந்த ஒழுங்கையிலோ ஒரு சில வீடுகளில் மட்டும் தொலைக்காட்சி பெட்டி இருக்கும். இந்த படம் போடுகிறார்கள் என்று பத்திரிகையில் விளம்பரம் வந்த உடனேயே அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு அடுத்தடுத்த வீட்டில் அயலில் இருப்பவர்கள் எல்லோரும் பக்கத்து வீட்டுக்கு போய் நின்று டிவியில் புரோகிராமை பார்ப்பார்கள், அல்லது கிரிக்கெட் மேட்சை பார்ப்பார்கள், அல்லது ஒரு நான் சொன்னது போல அந்த கலையரங்கம் நிகழ்ச்சியை பார்ப்பதுண்டு, நந்தன விந்தன இப்படியா நிகழ்ச்சியெல்லாம் பிரபல்யமான நிகழ்ச்சிகள்.
சேர்ந்து
மக்கள் அடுத்தடுத்த வீடுகள் அல்லது நண்பர்களுடைய வீட்டுகள், உறவினர்கள் வீட்டுக்கு சென்று உட்கார்ந்து பார்ப்பார்கள். இப்பொழுது நிலைமை அப்படி இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் தொலைக்காட்சி, ஆனால் தொலைக்காட்சியை பார்க்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனால் குறிப்பாக சில வீட்டில் இருக்கிறவர்கள் இந்த நெடுந்தொடர்களை பார்த்து பழகியவர்கள் அல்லது செய்திகள் பார்ப்பவர்கள் அவர்கள் தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள்.
நிச்சயமாக.
அது மட்டுமல்ல, சில சில நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள், அது அவர்கள் நேரத்தை ஒதுக்கி பார்க்கிறார்கள். ஆனால் பொதுவாக கையில் இருக்கின்ற தொலைபேசி, ஆண்ட்ராய்டு தொலைபேசியில நிகழ்ச்சிகள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து காலத்தின் மாற்றம். தொலைக்காட்சிகளுடைய அந்த அந்த செல்வாக்கு ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தியது தொலைக்காட்சி ஊடகம் என்றுதான் இருந்தால், இப்போதும் அதிக அதிக செல்வாக்கு கொண்டிருப்பது தொலைக்காட்சி என்ற ஊடகம்.
நிச்சயம்.
காட்சி ஒலி எல்லாம் சேர்ந்து வருகின்றபடியினால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்பொழுது இந்த காலத்தின் மாற்றத்தின் அடிப்படையில் வானொலியாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கான காட்சியோடு கூடிய தொலைக்காட்சி பகுதிகள் கூட இப்பொழுது இருக்கின்றது.
நிச்சயமாக. ஆமா.
பத்திரிகைகள் கூட தொலைக்காட்சி போல தங்களுடைய செய்திகளை ஒளிபரப்புகின்றன. அதை நாங்கள் எங்களுடைய தொலைபேசிகளில் எல்லாம் பார்க்கலாம்.
சமூக வலைதளம்.
அப்படி அந்த அந்த தொழில்நுட்பம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தொலைக்காட்சி என்று நாங்கள் வீட்டுக்கு முன்னால் அமர்ந்திருந்து பார்க்கின்ற தன்மை குறைந்தாலும் தொலைபேசியிலே பார்க்கின்றோம். ஆனால் சில முக்கியமான நிகழ்ச்சிகளை நாங்கள் தொலைக்காட்சிக்கு முன்னால் அமர்ந்து பார்க்கும் பொழுது அதற்கு என்ற ஒரு தனியான ரசனை இருக்கிறது.
தனித்துவம்.
அந்த மாதிரி விஷயங்களை, அந்த ரசனைக்கு உகந்த விஷயங்களை அதிக அளவிலே செய்யும் பொழுது தொலைக்காட்சி என்ற அந்த ஊடகத்துடைய செல்வாக்கு குறையாது என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் சமூக வலைத்தளங்களில் உள்ள நல்ல விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வெகு சுலபமாக நீங்கள் சொல்கின்றீர்கள், எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நிகழ்ச்சியை அது அந்த நேரையில் அலையில் வரும்போது நான் தொலைபேசியிலேயே அதை பார்த்து விடுவேன். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அங்கங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை. அது அது நல்ல விஷயம். அதே நேரத்தில் அது தவறான விஷயங்களை அது தருகின்றன. நம்முடைய சமூக சீர்கேட்டுக்கு அது ஏதுவாக அமைந்திருக்கின்றன. நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அது அது கெடுத்து மனங்களை கெடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் கொடுக்கின்றன என்று நினைத்தால் அதை தவிர்ப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து உங்களோடு உரையாடும் போது தொலைக்காட்சி தயாரிப்பு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இப்போது ஒவ்வொரு தயாரிப்பாளரும் மக்களை எந்த வகையில் திருப்திப்படுத்துவதற்கான நிகழ்ச்சிகளை தயாரிக்க வேண்டிய ஒரு சூழல் காணப்படுது.
மக்களுக்கு என்ன தேவை என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒவ்வொரு தயாரிப்பாளரும் ஒரு நல்ல ரசிகராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரையாக இருக்கிறது. நாங்கள் அதை எப்படி ரசிக்கின்றோமோ அந்த ரசிக்கின்ற விதத்தை புரிந்து கொண்டு மக்களுக்கும் இது ஓரளவு அவர்களும் விரும்பக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்று ஓரளவு நாங்கள் அனுமானித்துக் கொள்ளலாம்.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு இசை நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தீர்கள் என்றால் இசை பற்றிய ஒரு நல்ல ரசனை உங்களுக்கு இருக்க வேண்டும்.
ம்.
நீங்களே ரசிக்க வேண்டும். ரசித்தவுடன் அட நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக இருந்தீர்கள், இது நன்றாக இருக்கின்றது, இந்த இசையாக்கம் நன்றாக இருக்கிறதே, இதை நான் ஒரு தயாரிப்பில் கொண்டு வந்தால் எத்தனை பேர், இன்னும் நிறைய பேர் ரசிப்பார்கள் என்று அப்படி உங்களை பற்றி சிந்தித்து இசையாக்கங்களை, அந்த படைப்பாற்றலை கொண்டு வரக்கூடிய அந்த அந்த திறமை ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் இருக்க வேண்டும். அப்படி வரும்பொழுது மக்கள் ரசிப்பார்கள். ஏனோ நான் அது ஒரு சும்மா அந்த ஏதோ அந்த இப்படி வரிசையாக இதை போட்டோம் என்று இல்லாமல், நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லுங்க, ஒரு பாடல்களை தொகுக்கின்ற நிகழ்ச்சியாக இருந்தால் ஒரு மணித்தியாலத்துக்கு நீங்கள் பாடல்களை தொலைக்காட்சியில் ஏதோ இந்த பாட்டை எடுத்தோம் அந்த பாட்டை எடுத்தோம் 4 ஒரு 10-12 பாட்டு போட்டோன்னு ஒரு மணித்தியாலம் ஃபில் ஆயிரும்.
ம்.
அப்போ போட்டுட்டு முடிச்சுட்டு போட்டோன்னே நல்ல நன்றாக இருக்கின்ற மக்கள் சொல்ல மாட்டார்கள்.
முடியாது.
அந்த பாடல்கள் எல்லாம் ரசனைக்குகந்த பாடல்களாக இருக்கின்றனவா என்பதை நீங்கள் முதலில் ரசிக்க வேண்டும்.
நிச்சயமாக.
அந்த அந்த ரசனையின் அடிப்படையில் நீங்கள் அது நேர்த்தியாக இப்போது ஆரம்பிக்கும் போது இந்த பாடல் இருக்க வேண்டும், அடுத்த பாடல் இப்படி இருக்க வேண்டும், அதுக்கு அடுத்த பாடல் இப்படி இருக்க வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் அது வடிவமைப்பு சரியாக இருக்கும். ஒரு ஒரு மணித்தியாலம் வீட்டிலிருந்து பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையாளரும் இந்த விதத்தில் அதை ரசித்து இப்படி அதை ஒரு முழுமையாக திருப்திப்படுவார் என்ற அந்த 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 காட்சியும் அந்த கருத்தும் உங்களுடைய மனதிலே வந்துவிட வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை செயல்படுத்தி விட்டு நீங்கள் திரையில் நீங்கள் ஒளிபரப்புங்கள் உங்களுடைய நிகழ்ச்சியை, நிச்சயமாக அது ஒரு வெற்றி பெற்ற நிகழ்ச்சியாக அமையும்.
நிச்சயம்.
மக்கள் அதை ரசிப்பார்கள். அடிப்படையில் நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் ஒரு நல்ல ரசிகனாக இருக்க வேண்டும். பிறகு அவர் தயாரிப்புகளை வழங்க வேண்டும். அந்த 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 நிகழ்ச்சிகள் வந்து எப்போதுமே மகத்துவம் பெற்ற நிகழ்ச்சிகளாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் நாங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போது உங்களிடம் 2 கேள்விகளை ஒருமிக்க ஒரே சந்தர்ப்பத்தில் கேட்கிறேன் சார். ஒன்று, இலங்கையினுடைய ஊடக பயணம், இலங்கை தொலைக்காட்சி வரலாறு, வானொலி வரலாறு என்று சொல்லும்போது, தமிழகத்தில் நான் வானொலியில் நேர்காணல் செய்யும்போது நடிகர் இளவரசு, நடிகர் தம்பிராமையா கூட நம் நாட்டினுடைய அறிவிப்பாளர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுடைய வானொலி நாடக நிகழ்ச்சிகளை நடிப்புகளை கேட்டு தான் நாங்களே நாடகங்களில் என்றால் நடிப்புத்துறையை கற்றுக்கொண்டோம் சொல்லி இப்போது தென்னிந்திய தமிழ் நடிகர்கள் சொன்னதை கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களிடம் நான் கேட்கின்ற 2 கேள்விகள். ஒன்று, ஆரம்பத்தில் இருந்த இலங்கை வானொலிக்கு தொலைக்காட்சிக்கு இருந்த தனித்துவம் இப்போது காணப்படுகிறதா?
ஓ.
ஒன்று. 2, இன்றைய கால சூழலுக்கு ஏற்றவாறு தமிழக தொலைக்காட்சி வானொலிகளோடு சமமாக போட்டி போடக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கின்றது. ஒன்று, அப்போது இருந்த தனித்துவம்.
அப்போது தனித்து அந்த காலத்தில் நீங்கள் சொல்வது இலங்கை வானொலி, ஏன் இலங்கையின் தேசிய தொலைக்காட்சி கூட ஆரம்பத்தில் இந்தியாவில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி இயங்கிக் கொண்டிருந்தது.
ம்.
அவர்களுக்கென்றே தனித்துவமான அந்த வழிமுறையிலே அந்த சமூக மேம்பாட்டுக்கான நிகழ்ச்சிகளை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இலங்கையில் தேசிய தொலைக்காட்சி வந்த பொழுது அந்த ஹை பேண்டில் வண்ண தொலைக்காட்சி வந்தது.
ம், ம்,
அது அந்த அந்த தொலைக்காட்சியுடைய வீச்செல்லை தமிழ்நாட்டையும் சென்றடைந்தது. அப்போது அந்த தொலைக்காட்சி இங்கே ஒளிபரப்பான எங்களுடைய தமிழ் நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, எங்களுடைய சகோதர மொழி நிகழ்ச்சிகள், கிரிக்கெட் நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் சென்னையில் பார்த்துவிட்டு அங்கே எங்களுக்கு கடிதங்கள் வரும். அந்த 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 அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது.
ம்.
நாங்கள் இலங்கை வானொலியைத்தான் கேட்கின்றோம் என்றெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதுபோல்தான் இலங்கை வானொலி வந்து இந்த பிராந்தியத்திற்கே ஒரு முக்கியமான வானொலியாக ஒவ்வொரு காலத்திலும் திகழ்ந்திருக்கின்றது.
நிச்சயமாக.
இலங்கை வானொலி நிகழ்ச்சிகளை கேட்பதற்கென்றே இந்தியாவில் நிறைய பேர் காத்திருந்திருக்கின்றார்கள்.
ஆமாம், ஆமாம்.
ரேடியோ சிலோன் என்ற பெயருக்கு இப்போதும் பெரிய மகத்துவம் இருக்கிறது.
மதிப்பு இருக்கின்றது.
அப்போ அந்த நிகழ்ச்சிகள்லாம் நன்றாக, அது காரணம் ஒன்று நிகழ்ச்சி தகுதியாக தராதரத்துடன் இருந்தது. நான் சொன்னது போல தொலைக்காட்சியும் நல்ல வண்ண தொலைக்காட்சியாக காட்சிகள் ரொம்ப தெளிவாகவும் அதில் வந்த விஷயங்கள் நன்றாகவும் இருந்தது ஒரு காலம். அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த அந்த செய்மதி ஊடான தொலைக்காட்சி சேவைகள், வானொலி சேவைகள் இல்லை.
ம், ம், ம்,
ஆனால் ஒரு கட்டம் 1990ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செய்மதி ஒளிபரப்பு என்ற ஒரு விஷயம் வந்தவுடன் அதே நேரத்தில் இந்தியாவிலே நிறைய தனியார் தொலைக்காட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டார்கள்.
ம்.
உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் திரைப்படத்துறை மிகவும் பெரிய பெரிய ஒரு தொழில் துறை அது.
விசாலமானது. கடல்.
அவர்களுடைய திரைப்பட நடிகர்களும் திரைப்பட பாடகர்களும் திரைப்படங்கள் பற்றிய விவரங்களும் திரைப்படங்களை அது சந்தைப்படுத்தலுக்கு அவர்கள் செய்கின்ற பல யுக்திகளும் இதெல்லாமே தொலைக்காட்சிகளுக்குள்ளேயும் வந்து விட்டன. வரும் பொழுது அதுவும் செய்மதி ஊடாக வரும் பொழுது இலங்கை மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் சென்றடைய துவங்கியுடன் இது அந்த அந்த செய்மதி ஊடாக வந்த அந்த தனியார் தொலைக்காட்சி அலைவரிசைகள் மேலாதிக்கம் செய்ய துவங்கிவிட்டன.
ம்.
இந்த நிகழ்ச்சிகளுக்கு மேலாதிக்கம் செய்தவுடன் இந்த நிகழ்ச்சிகள் மற்றது அவர்கள் இந்த சந்தைப்படுத்தல் நுட்பங்களுக்கு காரணமாக கவர்ச்சிகரமான நிகழ்ச்சிகளை கொடுத்தார்கள். கவர்ச்சிகரமான நிகழ்ச்சிகளை கொடுத்தார்கள் என்றும் சொன்ன நேரத்தில் எல்லாமே தரமான நிகழ்ச்சிகள் என்று சொல்ல முடியும். ஏன் மொழியை உச்சரிக்கும் பொழுது கூட தனித்தமிழை அவர்கள் உச்சரிக்கவில்லையே.
நிச்சயமா. இல்லை.
எப்போதுமே ஆங்கிலம் கலந்து ஆங்கிலம் கலந்து ஆங்கிலம் கலந்து பேசி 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 அதை அப்படியே ஒரு வழிமுறையை அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள்.
ம்.
அப்படி வரும்பொழுது இப்பொழுது இருக்கின்ற இந்திய தொலைக்காட்சியில் வருகின்ற அந்த முன்னணிக்கையாளர்கள் எல்லாம் ஆங்கிலம் கலந்த தமிழை தானே பேசுகின்றார். அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்.
நிச்சயமாக.
ஒரு தமிழ் வாக்கியம் வருகின்றது என்றால் இப்பொழுது அந்த ஏன் ஒரு சமையல் குறிப்பை செய்பவர் கூட இப்படி சொல்வார்கள், நீங்கள் இதை கட் பண்ணி கொள்ளுங்கள், கட் பண்ணி நன்றாக சோக் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அது மேலே அப்படியே அதெல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடுங்க.
ம்.
அப்போ அதில் ஒரு தமிழ் தொலைக்காட்சியில ஒரு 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 வாக்கியம் பேசுவதற்குள் எத்தனை ஆங்கில சொற்கள் வந்து விடுகின்றன.
நிச்சயமாக. எத்தனை ஆங்கில சொற்கள்?
இப்படியான ஒரு ஒரு வழிமுறையை இந்த இந்தியாவிலிருந்து வந்த அந்த தொலைக்காட்சிகள் வானொலிகள் தான் கொண்டு வந்தன என்று நான் நினைக்கின்றேன். அந்த காலத்திலே இலங்கையில் அப்படி எல்லாத்தையும் கலந்து பேசுகிற ஒரு தன்மை இருக்கவில்லை. தமிழ் என்றால் தமிழை தனியாக பேசுவார்கள், சிங்களம் என்றால் நல்ல சிங்களத்தை பேசுவார்கள், ஆங்கிலத்தில் சுத்தமான ஆங்கிலத்தை பேசுவார்கள். நான் வானொலி, இலங்கை வானொலி செய்தி ஆங்கில செய்தி அறிவிப்பாளர்கள், ரூபவாகினி ஆங்கில செய்தி அறிவிப்பாளர்களை ஆங்கில மொழி புலமையை பிபிசியிலிருந்து வந்தவர்கள் கூட கேட்டுவிட்டு அவர்கள் பாராட்டினார்கள்.
ம்.
அந்த குயின்ஸ் லாங்குவேஜை நீங்கள் எவ்வளவு அழகாக பேசு, அப்படி அந்த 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 மொழியை சரியாக உச்சரித்து பேசக்கூடிய அந்த தகமையை இலங்கையிலிருந்து நீங்கள் சொன்ன அந்த மூத்த அறிவிப்பாளர்கள் கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் நன்றாகத்தான் செய்கிறார்கள். ஆனால் இந்த செய்மதி ஒளிபரப்பு வரும்பொழுது அவர்களுடன் போட்டி போட வேண்டி இருக்கின்றது. இப்ப இந்திய தொலைக்காட்சி சில சில நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, அவர்கள் பேச, ஆனால் எல்லோரும் சிரிக்கிறார்கள். அந்த சில பேருக்கு அவர்கள் நகைச்சுவைக்காக என்னென்னமோ அந்த சேஷ்டைகளை எல்லாம் செய்கிறார்கள். அதை பார்த்து சில பேர் கைத்தட்டி சிரிக்கிறார்கள். அதை போல் இங்கு செய்தால் என்ன என்று சில பேர் முயற்சி செய்க, அதான் சொல்வார்கள் என்ன, வாத்து வந்து அன்னத்தை போல நடந்து தன் நடையும் கெட்டது என்று சொல்வார்களே, அதுபோல் எதையோ பார்த்து நாங்கள் சில பிரதி பண்ண போய் சில நேரத்தில் தரக்குறைவான விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
முயற்சி செய்கிறாங்க.
அதான் நான் சொல்வது என்னென்றால், நவீனத்துவத்துடன் செய்ய வேண்டும். புதுமை, பழைய விஷயத்தை தான் செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு கோரிக்கையும் கிடையாது. புதிய விஷயங்களை நாங்கள் செய்யத்தானே வேண்டும். ஆனால் தரமுள்ள விஷயங்களை செய்ய வேண்டும். மக்களுக்கு பிரயோஜனமான நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும்.
ஆதவன் தொலைக்காட்சியினூடாக THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் உட்பட சில நேரம் ஊடகத்துறையில் பயணிக்கிறவர்கள் கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடும். மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு கருத்து, ஒரு உதாரணம்.
ஒவ்வொருவருக்கும் தாய் தந்தை ஆசிரியர்களை தவிர்த்து சிறந்த ஊடகவியலாளரும் ஒரு ஆசிரியர் அந்த மொழிக்கு என்பதை இந்த நேரில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் சொல்லுகின்ற கருத்திலிருந்து நீங்கள் சொல்லுகின்ற இந்த விடயங்களை பார்க்கும்போது இந்த 2025 தமிழ் மொழியினுடைய சிறப்பு முக்கியத்துவம், தொலைக்காட்சியினுடைய முக்கியத்துவம், இலங்கை வானொலி தொலைக்காட்சி வரலாறு அனுபவத்தோடு சொல்ல நீங்கள் உங்களுடைய அனுபவம் இருக்கிறது. இன்னும் ஒரு 25-30 வருடங்கள் கடந்த பிறகு இந்த அனுபவம் கேள்விக்குறியாக ஒரு அபாயத்தை நோக்கி சென்றுமோன்னு சொல்லி ஒரு அச்சம் இருக்கா சார்?
ஆமாம், அபாயத்தை நோக்கி சென்றுவிடக்கூடாது.
ம்.
நீங்கள் சொன்னது போல ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, ஊடகங்கள் வழிகாட்டுகின்றன மக்களுக்கு. எப்போதுமே நாங்கள் இந்த ஊடகங்களில் வருவதை வைத்துத்தானே மக்கள் மத்தியில் ஒரு அபிப்பிராயம் ஏற்படுகிறது. அது அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், ஒரு தனிப்பட்ட கலைஞர் ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது பொருளாதாரம் ரீதியாக இருக்கு. எனவே இந்த ஊடகங்கள் பொதுவாக வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகை, சமூக ஊடகங்கள் எல்லாமே சேர்ந்து எல்லாமே மக்கள் ஒரு சரியான பிரக்ஞையுடன் வேலை செய்ய வேண்டும். அதுதான் நான் சொல்வது. அதற்கு நீங்கள் சொன்னது சரி, ஊடகவியலாளர்கள் தானே அதிலே பணியாற்றுகின்றார்.
ம்.
எனவே அவர்களும் அந்த அந்த பொறுப்புணர்ச்சியுடன் பணியாற்ற வேண்டும்.
நிச்சயமா.
ஏன்னா மக்களை இப்போது அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை மக்கள் எப்படி தெரிந்து கொள்கின்றார்கள்? ஊடகங்கள் மூலம்தான் தெரிந்து. எனவே இந்த ஊடகங்களுடைய பணி மிகவும் சிறப்பானது. ஆனால் நீங்கள் சொன்னது போல அந்த 25 வருடங்களுக்கு பிறகு, 30 வருடங்களுக்கு பிறகு எப்படி இருக்கும் என்ற நன்றாக இருக்கும், நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்கள், உங்களை போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நன்றாக இருக்கும். தொழில்நுட்பம் இன்னும் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்திருக்கும். நிறைய திறமைசாலிகள் வந்திருப்பார்கள். இவர்கள் எல்லோரும் நல்வழியாக சிறப்பான, இன்னும் சிறப்பான ஒரு ஊடக கலாச்சாரத்தை உண்டு பண்ணுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை நாங்கள் இந்த வேளையிலே வைத்துக் கொள்வோம் என்றுதான் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
ஆதவனுடைய THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் சார், இந்த அதிதிகள் பகுதி ஒரு வாரம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் கூட காணாது என்று நினைக்கின்றேன். உங்களோடு உரையாடும் போது நீங்கள் தருகின்ற அனுபவங்கள், நீங்கள் சொல்லுகின்ற எங்களுக்கான ஆலோசனைகளாக இருக்கட்டும், நிமிடங்களும் வேகமாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த உரையாடல், அதாவது ஒவ்வொரு சாதனையாளரும் சார் அந்த துறையில் சாதிப்பதற்கு, அது எந்த துறையாக இருந்தாலும், கல்வி கற்ற பாடசாலையை கடந்து, ஆசிரியரை கடந்து, பெற்றோருக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான பங்கு வகிப்பது ஒரு ஆணாக இருந்தால் துணைவி, பெண்ணாக இருந்தால் கணவர். உங்களுடைய வாழ்க்கையில் இன்று வாழ்நாள் சாதனையாளராக வளர்ச்சி பெற்றிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அந்த உதவி, அவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நிறைய பொறுமைசாலி. அவர் வந்து கல்வித்துறையில் நிறைய, அவர் பட்டதாரி, அவர் கல்வித்துறையில் நிறைய பணியாற்றி இருக்கின்றார், இப்போதும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் அவருக்கும் ஒரு சில ஏமாற்றங்கள் இருந்தன. நான் ஊடகத்துறைன்னு வரும்பொழுது அவர்கள் நினைத்திருக்கலாம் அந்த திரையில் வருகின்ற கால பகுதி மட்டும்தான் என்னுடைய ஊடகத்துறை பணி என்று. அப்படி அல்ல, திரைக்கு பின்னாலும் நிறைய பணியாற்றும் பொழுது அப்போது அவருக்கு ஒரு வியப்பு ஏற்பட்டிருந்தது. ஏன் நீங்கள் அது இந்த வேலை முடிந்து விட்டது தானே, ஏன் நீங்கள் வீட்டுக்கு வரவில்லை என்று கேட்கக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த கேள்வி கேட்பதில்லை. காலையில் போனால் இரவு வரைக்கும் வேலை இருக்கும்ன்றது அவர்களுக்கு தெரியும். அப்படி ஒரு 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 பொறுமையை கடைபிடித்ததால் இப்பொழுது என்னுடைய பிள்ளைகள்லாம் நன்று நான் வளர்ந்து விட்டார்கள். அவர்கள் கூட ஓரளவு ஊடகத்துறை, கலைத்துறையிலெல்லாம் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அந்த ஒத்துழைப்பு காரணமாக குடும்பத்தையும் ஒரு தந்தையாக திருப்திப்படக்கூடிய அளவுக்கு ஒரு என்னால் வாழ முடிந்தது என்பதை நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன், திருப்திப்படுகிறேன் செபாஸ்டியன்.
சந்தோஷம் சார். குறிப்பாக நிலா என்று சொல்லும்போது, இல்லைன்னா நிலாவில் கால் பதிச்சது யார் அப்படின்னு ஒரு 10 இல்லைன்னா 100 வருடங்களுக்கு பிறகு நீல் ஆம்ஸ்ட்ராங் ஞாபகத்துக்கு வருவது போல, இலங்கையினுடைய ஊடகத்துறை இல்லைன்னா தொலைக்காட்சித்துறை பயணம் என்பது சொல்லும் போல மூத்த அறிவிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள் ஞாபகம் வரும்போது எத்தனை வருடங்கள் கடந்தாலும் உங்களுடைய உருவமும் பெயரும் உங்களுடைய குரலும் எப்போதும் எத்தனை தலைமுறை தாண்டியும் நிலைத்து நிற்கும், ஞாபகத்தில் இருக்கும். எனவே அவ்வாறான உங்களுடைய தொகுப்பும் அனுபவமும் எங்களுக்கு தந்திருக்கீங்க. மீண்டும் மீண்டும் ஆதவனுடைய கலையக கதவு எப்போதும் உங்களுக்காக திறந்திருக்கும். நிறைய சந்தர்ப்பங்களில் உங்களோடு உரையாட வேண்டும் என ஆசையோடு தமிழை வணக்கம் அதிதிகள் பகுதி நிகழ்ச்சி உங்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறது. நன்றி சார்.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய இந்த நிறுவனத்திற்கும் இந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் ஜூட் மற்றும் கிருஷாந்தி அவர்கள் வெகு அழகாக நல்ல கேள்விகளை நீங்கள் தொடுத்த உங்கள் செபாஸ்டியன் உங்களுக்கும் நான் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதவன் தொலைக்காட்சிக்கும் இந்த வாய்ப்பளித்ததை இட்டு மனப்பூர்வமான நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.